தங்கம் விக்கிற விலையில யாருங்க ஃப்ரீயா கொடுப்பா? நம்ம பவர் குரூப் நிறுவனம் தான் கொடுக்கறாங்க. திருச்சி வயலூர் தேசிய நெடுஞ்சாலையில் தோகைமலை இணைச்சாலையில் D T C P and RERA approved பிரம்மாண்ட வீட்டுமனை விற்பனை திருவிழா. அதுவும் நம்ம பவர் குரூப் கார்டன்லயே. ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல் ஆஃபரா மனையை பார்வையிட்டு பத்திரப்பதிவு செய்யும் அனைவருக்கும் எட்டு கிராம் கோல்ட் காயின், அப்படி இல்லைன்னா ஸ்கூட்டி முற்றிலும் இலவசங்க. அம்யூனிட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? Forty to thirty black top roads, drainage facility, fully gated community, street lights, children's play area, C C T V camera facility and E B connectivity. நம்ம மனையின் அருகில் என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? ஒத்தக்கடை பள்ளிவாசல், ராச்சாண்டா திருமலை சிவன் கோவில், ஆர்ச்சம்பட்டி கவர்மெண்ட் ஸ்கூல், எஜமான் பண்ணை, banana research institute, M R D resort and J J engineering college of டெக்னாலஜியும் இருக்குங்க. அதான் சொல்றேன், நிலம் வாங்குறது ஒரு செலவு இல்ல, உங்க ஃபியூச்சருக்கு ஒரு பெஸ்ட் டிசிஷன். சோ இப்பவே கால் பண்ணுங்க, பிளாட்ஸ் லிமிட்டடா தான் இருக்கு.